வீடியோவில் நம்ம வந்து தங்கம் வந்து இவ்வளோ விலை ஏறும்னு யாரும் எதிர்பார்க்கல. அதில் உள்ள வாய்ப்புகளை நிறையா பேர் விட்டுட்டோம். வெள்ளியும் அதே மாதிரி தான். இதெல்லாம் யாரும் எதிர்பார்க்காத விஷயம். முன்னாடி யாரும் இதை கணிக்க முடியல. இது வந்து இந்த அளவுக்கு ஏறும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதை மாதிரி இப்போ மூன்றாவது உலோகமான காப்பரில் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதில் இன்னும் வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஹிந்துஸ்தான் காப்பரை பற்றி பார்க்கலாம். இங்கே தான் இந்தியாவில் காப்பர் தயாரிக்கிறதுல முன்னணி நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்களை விட்டால் வேறு ஆள் இல்லை. இவங்களுக்கு போட்டியாளர்கள் பெருசாக இல்லை. இவங்க தான் 70% காப்பர் இவங்க தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அது மாதிரி வந்து முதல் வந்து நம்ம காப்பரோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாம். தமிழில் வந்து செப்பு என்றும் செம்பு என்றும் தாமிரம் என்றும் அழைக்கப்படுது பல்வேறு வார்த்தைகளில். இந்தியாவில் காப்பரோட காலம் சுமார் 3000 ஆண்டுகள் வாக்கில் சிந்து சமவெளி நாகரிகத்தோடு தொடங்கியிருக்கு. அவர்கள் வந்து கருவிகள், ஆயுதங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருள்களை உபயோகப்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் ரிக்வேதம் போன்ற பண்டைய நூல்களில் தாமிரம் வந்து ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. தாமிரம் வந்து இந்திய கலாச்சாரத்தில் ஒரு இன்றியமையாத இருந்திருக்கு. பண்டைய கத்தோலிக்க காலத்தில் வந்து தாமிரம் வந்து வெட்டி எடுக்கப்பட்டதாக தகவல்கள் இருக்குது. இது வந்து இந்து மரபுகளில் தூய்மையையும் செழிப்பையும் குறிக்கிறதுக்கு தாமிரம் பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. ஆயுர்வேதம் அப்புறம் பண்டைய இந்திய மருத்துவத்தில் செப்பு பாத்திரங்களை தண்ணி சேமிக்கப்பட்டு அதை அருந்துவது வந்து ஆரோக்கியமானதாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. தாமிரம் வந்து எதனால் ஆனதுன்னு பார்ப்போம். தாமிரத்தில் வந்து புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் எலக்ட்ரான்களால் ஆனது. அதிக மின் மற்றும் வெப்ப கடத்துத்திறன் கொண்ட சிவப்பு நிற கனிமமாக இருக்குது.